எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேருக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை watch hours தாங்க. இந்த watch hours எடுக்க ஈஸியான வே தான் இந்த வீடியோக்குள்ளே சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதிய யூடியூப்பிற்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு 50 சப்ஸ்கிரைபர் இருந்தாவே போதும், நீங்கள் வாட்ச் ஹவர்ஸை ஈஸியாக கெயின் பண்ணலாம். அதுக்குண்டான டிப்ஸ் தான் இந்த வீடியோக்குள்ளார சொல்லியிருக்கேன். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு watch hours increase பண்ண ஒரு அழகான டிப்ஸ் சொல்ல போகிறேன். ஸோ இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஸோ தெரியாமையும் இருக்கலாம். ஸோ என்னுடைய சேனலுக்கு நான் இப்போ வந்து ஒரு புதிய வீடியோவை கொடுக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி நீங்கள் யூடியூப்பை ஓப்பன் பண்ணிக்கிட்டு நீங்கள் யூடியூப்பில் Kanitamiltechன்னு போட்டுக்குங்க. நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு சேனல் வரும். இந்த சேனலை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட் வரும். இந்த பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தேடி பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா லைவ் ஃபுல் டீட்டெயில், சரிங்களா? இதை நீங்கள் டச் பண்ணுங்கள். யூடியூப்பில் லைவ் வந்து நிறைய டைப்பில் போடலாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா வித டைப்லேயும் லைவ் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இன்னைக்கு ஒரு புதுவிதமான லைவ் உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன், சரிங்களா? இப்போது ஆல்ரெடி இருக்கிற வீடியோவை நம்ம லைவ் போடலாம். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா அதிக watch hours கிடைக்கும். எப்படின்னா 10 o'clock மேலே உங்களுக்கு நல்ல வியூஸ் போகுது, இருந்தாலும் அந்த டைமுக்கு நம்மளால் சமைக்க முடியாது. அதனால் நீங்கள் ஆல்ரெடி வீடியோ எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு எந்த டைமில் வியூஸ் போகுதோ அந்த டைமில் நீங்கள் லைவ் போடுங்க. உங்களுக்கு நல்லாவே வியூஸ் போகும், நல்லாவே watch hours increase ஆகும். நெக்ஸ்ட்டு நேரலை டைரெக்டாக நம்ம லைவ் போடுவது எப்படி அதை பற்றி சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் சேனலில் லைவ் போடும்போது ஸ்பேனர் கொடுப்பீங்க பார்த்தீங்களா, அதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லைவ் வந்து இன்னும் எந்தெந்த டைப்லாம் போடலாம் அதை பற்றி நான் வந்து ஃபுல் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். உங்களுடைய லைவ் அதாவது 50 சப்ஸ்கிரைபர் வந்தாவே லைவ் போட ஆரம்பிச்சிடலாம். ப்ளஸ்ஸை டச் பண்ணி இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. லைவில் நீங்கள் இந்த ஐக்கானை டச் பண்ணி இந்த இடத்துல இங்கே பாருங்கள், விசிபிலிட்டியை பப்ளிக்கில் வைக்கணும். நிறைய பேருக்கு இப்போ ரீசன்ட் டேஸில் ப்ரைவேட்டாக கன்வெர்ட் ஆகுது. ஸோ வந்து அது வந்து யூடியூப் சைடில் இருக்கிற ஃபால்ட்டு தான். ஸோ நீங்கள் பப்ளிக்கில் வச்சுக்கிட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இடத்துல லைவ் டுகெதர் போடலாம், சரிங்களா? 2 பேர் சேர்ந்து லைவ் போடலாம். பார்த்தீங்கன்னா நான் நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கிட்டா லைவ் வந்து ப்ளே ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா ஃபேஸ் கட்டு கொஞ்சம் பிரைட்டாக தெரியும். இந்த இடத்துல இங்கே பாருங்கள் ஷார்ட்ஸ்ன்னு இருக்குது. இதை நீங்கள் டச் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுடைய லைவ் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸாக கன்வெர்ட் ஆகி ஷார்ட்ஸ் ஃபீல்டில் போயிட்டே இருக்கும். இதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆடியன்ஸ் வந்து நிறைய பேர் உங்ககிட்ட வருவாங்க. கண்டிப்பாக லைவ் போட்டால் அதிக watch hours கிடைக்கும், சரிங்களா? இதுக்கு லைவ் ப்ரூஃப் வந்து ஒரு சேனல் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதமாக ஒரு சேனலில் ஒரு வீடியோ கூட போடலை, சரிங்களா? இதுதாங்க என்னுடைய சேனல் தாங்க, பிரகனி டாக். நான் வந்து 8 மாதமாக ஒரு வீடியோ கூட போடலைங்க.
ஆனால் ரீசன்ட் டேஸாக 4 டேஸாக லைவ் போட்டேன். சரி, எப்படி ஆடியன்ஸ் என்கேஜ்மெண்ட் இருக்காங்க அப்படின்னு லைவ் போட்டேன். நல்லாவே watch hours வந்துச்சுங்க, நல்லாவே சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு. 513, அதாவது 513 தாங்க 8 மாதமாக இருந்துச்சு. இந்த 4 நாளில் கிட்டத்தட்ட 200 சப்ஸ்கிரைபர் எனக்கு வந்திருக்காங்க லைவ் போட்டு. ஸோ நீங்கள் லைவ் போடுங்க, ஆடியன்ஸை பில்டு பண்ணி உங்கள் சேனலை டெவலப் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ வாட்ச் டைமும் மேலே போகுது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் லைவ் போடுங்க, சரிங்களா? எப்படியெல்லாம் லைவ் போடுறதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோக்குள்ளே டீப்பாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு லைவ் போடுங்க, சரிங்களா? ஒருவேளை என்கிட்ட நீங்கள் பேசணும்னு நினச்சிங்கன்னா, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 199ல் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டு யூடியூப் பேசிக்கை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? நிறைய பேர் வந்து மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணியிருக்காங்க, யூடியூப் பேசிக்காக தெரிஞ்சு இருக்காங்க, சரிங்களா? கண்டிப்பாக புதிய யூடியூபர்ஸ் லைவ் போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். யூடியூப்பில் லைவ் போடுறது பல விதம் இருக்குங்க. ஸோ ஒவ்வொரு டைப்லையும் ஒவ்வொரு டிப்ஸை சொல்லியிருப்பேன். அந்த பிளேலிஸ்ட்டை பற்றியும் இந்த வீடியோக்குள்ளே டீப்பாக சொல்லியிருப்பேன். என்னுடைய பிளேலிஸ்ட்டை போயிட்டு பாருங்கள், லைவ் போடுங்க, ஆடியன்ஸ் என்கேஜ்மெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ முழுமையாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். அந்த ஐடியா மூலம் உங்கள் சேனலை க்ரோ பண்ணுங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் monetisation, next PIN verification, tax form submit, இது போன்ற விஷயங்கள் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. அது மட்டும் இல்லை, புதிய யூடியூபர்ஸ் வந்து உள்ளே வரும்போது நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒருவேளை நீங்கள் என்னுடைய மெம்பர்ஷிப்பில் சேர்ந்து என்கிட்ட நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் 199 தாங்க. கண்டிப்பாக நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெம்பர்ஷிப்பில் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் கமெண்டில் வீடியோ இருக்குது, பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு 7 சேனலுக்கும் மானிடைஸ் ஆகாதுங்க. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா லாஸ்ட்டாக வீடியோ வருது பாருங்கள், கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.